தண்ணி பிரச்சனை இருக்கும் இந்த ஊர்ல. பைப்பில் வந்துருச்சு என்ன?
கட்டிக்கிறாங்களா கரெக்டா? ஆ ஓகே. அப்போ முகமெல்லாம் போயிருக்கும் என்ன?
நான் பார்க்கல, ஃபேஸ்புக்கில் பார்க்கல.
பார்த்துனாங்க மூத்த காடையில் அவங்க கை காலை இல்லையண்டா அம்மா சுண்டு அதெல்லாம் வெடிச்சா அந்த படியெல்லாம் விலகினது. ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த சம்பவம் நடந்த வீட்டடிக்கு வந்து இந்த இடத்துல
அதான் ரத்தம் ரத்தம் அது
இல்லை, அது ஓகே. இப்போ என்ன இடத்துல குண்டு இருந்திருக்கு இங்கே?
இதில் வச்சு தட்டி எடுத்த மருந்து
அதே நான் நினச்சி தேசியா வெடிச்சது.
எப்படி அள்ளி இருக்கணும் படியெல்லாம்.
குண்டை வெளியில் எடுத்து மருந்து எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல தான் மக்களே சம்பவம் நடந்த இடம்.
முழங்கு ரத்தம் சூர்ண ரத்தத்தை
நினைக்கிறேன் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் கூடி காணப்படுது எல்லா இடங்களிலும்.
இந்த வீடியோவில் நான் திருப்பி சவுண்டு கொடுக்கணும் கொண்டு
வேணும் சொந்தக்காரரா? எப்படி அள்ளி இருக்குன்ற படியெல்லாம்
போவாங்க நல்ல
எல்லாம் அப்புறப்படுத்திட்டாங்க என்ன? இல்லை வெடிச்ச இதெல்லாம். ம்
இருக்கான் பாவி. தேவையில்லாத அதாவது குண்டு வெடிப்புக்கு இலக்காகி கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்ட நியூஸ் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்தை தான் நாங்கள் இப்போ காணொலியாக எடுக்க வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல தான் அந்த சம்பவம் நடந்திருக்குது. ஆனால் இந்த குண்டை சரியாக எந்த இடத்துல இருந்து எடுத்தாங்கன்னு தெரியாது. ஆனால் அந்த குண்டை இந்த இடத்துல கொண்டு வந்து அந்த குண்டில் இருக்க மருந்து எடுக்கிறதுக்காக அறுக்கிறதுக்கு முயற்சி செய்யும் போது தான் இந்த வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்திருக்குது. பார்த்தீங்கன்னா இது இயக்கம் இருந்த காலத்துல இது வந்து வீட்டு திட்டமாக வந்திருக்குது தட்டுவன் கொட்டி மக்களுக்காக. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இந்த வளாகத்துல பார்க்கக்கூடியதா இருக்குது. ஆனால் இதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் இவ்வாறு அந்த வீடுகளில் வசிக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்குது. இவ்வாறு பாழடைந்த நிலையில ஏராளமான வீடுகள் காணப்படுது. ஸோ இந்த குண்டு எந்த இடத்துல இருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியல. இந்த இடத்துலையும் கேட்டுக்கொள்ளக்கூடிய வரைக்கும் மக்கள் யாருமே இல்லை. பக்கத்துல வீடுகள் இருந்தாலும் ஆட்கள் ஒருவருமே இல்லை. இது தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் அறிந்து இந்த காணொலியில் இணைச்சு கொள்கிறோம். தற்போது அந்த இடத்தை தான் காட்டியிருக்கிறோம். இந்த இடத்துல இந்த இடத்துல சம்பவம் நடந்திருக்குது. இதுல வச்சுதான் அவங்க என்ன செய்திருக்காங்கன்னா அந்த அறுக்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல
இதான் மண்ணை அரிக்கிறது போல இருக்குண்ணே. எல்லாம் தூரத்துலேருந்து கிண்டுறது. இதை கவர் பண்ணி தான் போகிறது போல். இங்கே பாருங்க, அவங்கள எடுக்கிற இதுக்கே இவ்வளோ பாதுகாப்பு. எந்த மொத்தம் இருமண்டு அவங்களோட வாகனத்தை பாருங்க, இப்போ சீலாண்டு.
சம்பவங்கள் போற வழியில ஏதாச்சும் இருந்தா எங்களுக்கு இது இருக்காது இருக்குன்னு சொன்னா எடுத்துருக்கு.
பெண் ஆட்கள் இதுவரைக்கும் கிடைச்ச தகவலின்படி ஆட்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க.
ஆ
ரெண்டு பேரும் ஓகே. அவங்க
முடிவில்லைன்னு சொல்கிறாங்க.
அதான் கை இதெல்லாம் இல்லை அந்த மாதிரி
ஆ
ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க. சின்ன பிடிங்களாமா?
ரெண்டு கல்யாணம் செய்தது ஒன்றுக்கு ரெண்டு.
நாங்கள் இப்போ அந்த வீட்டுக்கு தான் போயிட்டு வரோம்.
ம்
போயிட்டு அந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு வந்தால் ஆட்களே இல்லை.
ம்
நீங்கள் இந்த நீண்ட காலமாக அந்த ஊரில் இருக்கிறீங்களா?
நான் உங்காண்டு நான் இங்கே இருக்கேன்.
இல்லை, நீண்ட காலமாக இந்த இதான் உங்களோட ஊரா?
ம்
இயக்க பிறந்த காலத்தில் இங்கே தான் இருக்கு. உனக்கு வீடுகள் அந்த பாலடைஞ்சு போய் கட்டி கிடக்கலாம்.
ஆக்கள்
அது என்ன, யார் கட்டி கொடுத்தது?
ரெண்டாயிரத்தி நாலில் கல்யாணம்
ஆட்கள். இப்போ என்ன, இப்போ மக்கள் குறைவா, எல்லாம் இப்போ வெளியில் போயிட்டாங்க.
ஆக்கள் என்ன அந்த விஜயோட விஜயோட அங்கே கண்ணகனார்
ஓ, கண்ணகி நகரோ?
இடம் மாற்றி கொடுத்துருக்கா அப்படி?
இல்லை, நான் இடம் வேண்டு போகிறோம் சண்டை காணி ஒரே
அட
ஆ
நாங்கள் எங்களோட ஊருக்கு வந்துட்டோம்.
சரி சரி சரி. இப்போ இங்கே உள்ள ஆட்கள் தான் கண்ணகி நகருக்கு போயிருக்காங்கல்ல.
ம்
அட, கண்ணகி நகரம் சட்டோடு தான் சொல்கிறது என்ன?
ஓ
சரி சரி சரி. ஆ, அப்போ உங்களோட சொந்தங்கள் அங்கே இருக்கும்.
ம் ஓ அண்ணியாக்கள் எல்லாம்
அடுத்து தானே போகிறது என்ன? இது வழியாக தான் போகணும். இல்லை இதுக்குள்ளே பா பாதை இருக்கா போகிறது? இது இது வழியால் போயிட்டு போகலாமோ? இல்லை கண்ணகி நகருக்கு?
கண்ணனுக்கு உள்ளால போகலாம், முரஜ் மட்டும் போய் வரலாம்.
ஆ,
கண்டாவளம் ஆம்பளாங்கோயில் இப்படியே மக்கள் அதுக்கானே.
ஓமாம்மா, அதுக்குள்ளே போயிட்டு அப்படி. சரி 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 ஐயா, ஓகே, நன்றி நன்றி.
சரி வரட்டேன்.
ம் இங்கே பாருங்க, இதுதான் மெயின் ரோட் ஏ நைன். சில தெரியுதா? இதுலேருந்து ஒரு நூறு இருநூறு மீட்டரில் மைன்ஸ் எடுக்கல இருந்தா.
நாளைக்கு ஒரு செல்லது கிடைக்கும்.
ஓ, அதில் கிணறு போல இருக்குது. அதை பொறுத்த சாமான் கிடக்கு போல இருக்கு.
செல்லது கிடைக்கும்.
டவுட் போல இருக்குது. டவுட்லாம் எடுக்க விட்டுருக்காங்க.
இல்லை, எடுத்துட்டாங்க. கிடந்தெல்லாம் கரெக்டாக விட்டுருக்காங்க.
இந்த ஏ நைன் ரோட் வானம் ப்ரோ தெரியுதா? இதான கடல் உப்பு. அப்படியே இங்கே இந்த ஏரியாக்கான் முன்னுக்கு எப்படி இருக்குண்டா பின்னுக்கு எப்படி இருந்திருக்கும் குண்டுகள். குண்டு எடுத்து மருந்து எடுத்துக்க அப்ப என்ன செய்யும்? Dangerous area. இந்த ரோட்டை விட்டு கீழே இறங்கினாலே ஆபத்து. அங்கே மட்டும் இருக்கு.
நான் நினைச்சேன் டிவியில் வருமே.
எல்லாமே சார்
இது மைன்ஸ் எடுக்கிற சென்டர் போல இருக்கு. ம் ரெக்கோக்கள் நிற்கிது. ஆக்கள் இல்லை. கிணறு அது கிடங்கு ஒரு தண்ணி வடிதான் பாருங்க. சம்பவம் தான்.